சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to in-laws samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் பூண்டு kara kuzhambu. அதை எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க. இப்போ இந்த பூண்டு சாம்பார் வெங்காயம் kara kuzhambu எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் அதில் நான் போடுறேன், நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். நான் வந்து இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே விட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். கடாய் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்க போகிறேன், ரெண்டு ஸ்பூன். அப்புறமா கொஞ்சம் ஃபோனை தூக்கணும் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி போட்டுருங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. அதையும் போட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம பூண்டு வந்து ஒரு பெரிய பல்லாக ரெண்டு பல் பூண்டு, கிட்டத்தட்ட ஒரு இது முப்பது பல் இருக்கும், ஒரு இருபத்தஞ்சி முப்பது பல் இருக்கும். அப்படியே முழுசு முழுசாக உரித்து வச்சுருக்கிறேன். அதையும் எண்ணெயில் போட்டுறணும். எண்ணெயில் போட்டு ஓரளவு நல்லா கிண்டி விட்டுருங்க வதங்குற வரைக்கும். இதுலேயே நம்ம இந்த சாம்பார் வெங்காயத்தையும் போட்டுருவோம். சாம்பார் வெங்காயத்தையும் போட்டோம்னா ரெண்டுமே நல்லா ஒரே சமமாக வதங்கிரும். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், நம்ம வைக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. இதில் வந்து நீங்கள் காய் ஏதாவது போடணுமா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இல்லை வெறுமனையாக வெறும் பூண்டு தக்காளி சாம்பார் வெங்காயம் போட்டும் வைக்கலாம். காய் வந்து உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய் அந்த மாதிரி சேர்த்து வச்சா நம்ம கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கணும். நான் கொஞ்சம் உப்பு போடுறேன், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ வந்து இது ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு வதங்கட்டும் அப்படியே. பாருங்க, இப்போ வந்து நம்ம அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கிழங்கு போட போகிறேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. அப்புறமா வந்து ஒரு நாலு ஒரு எட்டு பீஸ் முருங்கைக்காய், ஒரு எட்டு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணது முருங்கைக்காய் ஒரு எட்டு பீஸ் போட்டுக்கிறேன். ஏன்னா குழம்புல வந்து தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும். வெறும் வெங்காயத்தை மட்டும் தொட்டுக்க மாட்டாங்க. உருளைக்கிழங்கு இருந்தால் குழந்தைகளுக்கு வைக்கலாம், முருங்கைக்காய் வைக்கலாம். நம்ம வைக்கிறதே பூண்டு சாம்பார் வெங்காயம் காரக்குழம்பு தானே, அது நல்லாயிருக்கும். முருங்கைக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டு அதிலே இந்த தக்காளியும் போட்டுருங்க. எல்லாமே ஒன்றா வதங்கிரும். ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி போட்டால் போதும். சின்னதாக இருந்தால் ரெண்டு போடுங்க, பெருசாக இருந்தால் ஒன்று போட்டால் போதும். இதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து அதுக்கு போடுறதுக்கு மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வெறும் மிளகாத்தூள் ரெண்டு கரண்டி, ரெண்டு கரண்டி மிளகாத்தூள், ஒரு கரண்டி தனியாத்தூள், மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள். இது இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். அதோட நான் மிளகாத்தூள் கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் க எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூளும் சேர்த்துட்டு அதை நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு. பாருங்கள், காயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி இருக்கு நல்லா. சட்டி சுடுதான். ம் காயெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்துடணும் நமக்கு. பாருங்கள், முருங்கெல்லாம் வதங்கிட்டு இப்போ நம்ம புளி கரைச்சல் தேங்காய் பால் சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். மூணு தடவை தண்ணி ஊற்றி. நான் இதில் வந்து பாதி தான் சேர்க்க போகிறேன். பத்தலைன்னா அப்புறமா ஊற்றிக்குவேன். இந்த மீதியை வச்சிடுறேன். பத்தலைன்னா அப்புறமா ஊற்றிக்கலாம். அது மேலே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம் அது வேகிறதுக்கு. இப்போ அடுப்பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்குவோம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற மசாலா தூள் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் இதில் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு. தனி மிளகாத்தூள், ஜீரகத்தூள் ஒரு கரண்டி, ஒரு கரண்டி மிளகுத்தூள், தனியாத்தூள் ஒரு கரண்டி, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் இதில் போட்டுக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிற போகிறேன். அதுவும் போட்டால் நல்லாயிருக்கும். நான் அதனால தான் அந்த மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு அரை கரண்டி இதையும் போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ வந்து நீங்கள் அடுப்பு ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் திக்காகவும் இறக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா நிறைய ஊற்றி சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் தண்ணியாட்டம் இறக்கிக்கலாம். இப்போ இதை ஊற்றியாச்சு. நான் வந்து தேங்காய் பால் தான் ஊற்றலாம்னு நினச்சேன். தேங்காய் பால் ஊற்றலை. தேங்காவை நல்லா அரைச்சி மை மாதிரி அரைச்சி கரைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நான் வந்து தேங்காயை எப்பவும் பால் தான் சேர்ப்பேன், பால் சேர்க்கலை. இன்றைக்கி வந்து நான் தேங்காயை நல்லா மையாக அரைச்சி கரைச்சி வச்சுருக்கிறேன் தண்ணி ஊற்றி. இதையும் வந்து இதில் நம்ம சேர்த்துருவோம்.
நல்லா திக்காக இருக்கும் குழம்பு, வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும் நமக்கு. அப்படியே அதை வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அலசி ஊற்றிடுங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
நம்ம எல்லாம் போட்டு வைப்போம், ஆனால் அந்த த கடைசியில் அந்த தட்டியை க கிண்ணத்தை கழுவி ஊற்றுறோம் பாருங்கள், அதுதான் அதுதான் டேஸ்ட்டாக கொடுக்குது. அது மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம் நம்ம. நான் அந்த இன்னும் கொஞ்சம் மிச்சம் தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ மூடி வச்சிருவோம். நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கணும். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. குழம்பும் நல்லா திக்காக இருக்குது. கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துருவோம் நம்ம. கிழங்கும் வெந்துட்டு உள்ள பூண்டு, முருங்கைக்காய், கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துடுது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துடணும். நம்ம முருங்கைக்காய் ஒரு நசுக்கு நசுக்கி பார்த்துக்குவோம். முருங்கைக்காயும் வெந்துருச்சு. இப்படி உடச்சி பார்த்துட்டா நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா புளி கரைச்சல் ஊற்றுனதுனால முருங்கைக்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நான் எல்லாத்தையுமே ஒன்றா ஊற்றிட்டேன். முருங்கைக்காவும் வெந்திருக்கு பாருங்கள். ஓ சரிம்மா, சமைச்சிட்டியாம்மா? கொண்டாந்து வைம்மா.
வச்சுட்டேன் உள்ளே போய்.
இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். குழம்பு பூண்டு சாம்பார் வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இந்த பதத்தில் இறக்கிக்கலாம். நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து தோசைக்கோ இட்லிக்கு இடியப்பத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது தான். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. டிஃபனுக்கே நம்ம வச்சுக்கலாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு. மெயினாக பூண்டு வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க.
வந்து பால் கொடுக்குறவங்களுக்குலாம் நல்லது இல்லை குழம்பு.
குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க சாப்பிட்டாங்கன்னா இன்னும் நல்லா பால் ஊறும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து முருங்கைக்காய் இல்லை ஒரு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வேணான்னா வெறும் பூண்டு வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம்.
நல்லா டேஸ்டியான சுவையான ஒரு பூண்டு kara kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. இதில் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டீங்கன்னா சூடு சாதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். In-Laws Samayalுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.